என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு காமெடியான ஒரு விஷயந்தான், ஒரு சிரிப்பான விஷயந்தான் எனக்கு உங்கள் கூட பேசணும்னு ஆசை. இது உண்மையிலேயே சிரிப்பாக இருக்கும், சிலருக்கு அதிர்ச்சியாகவும் இருக்கும். அதையே நான் சொல்லிடுறேன். ஏன்னா இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு சாய் சகோதரர் எனக்கு ஃபோன் பண்ணி, சாயண்ணா பேய் பிசாசெல்லாம் இருக்கா சாயண்ணா? எனக்கு அதில் நம்பிக்கை இருக்குது, சில நேரங்களில் பயமாகவும் இருக்குது, அதனால் நீங்கள் அதை பற்றி எதுவும் பேசவே இல்லையே, பேய் பிசாசு இருக்கான்னு கேட்டார். உண்மையிலேயே பேய் பிசாசு இருக்கா இல்லையா என்பது அவரவர் மனதை பொறுத்து சாய்ராம். பேய் பிசாசு இருப்பதே அவர்கள் மனநிலையை பொறுத்து. ஒருத்தருக்கு நான் பேயை பார்த்தேன்னுவாங்க, ஒருத்தங்க நான் பார்க்கலன்னுவாங்க, ஒருத்தருக்கு எனக்கு அங்கே போகிறதுக்கு இருக்குது, உயிரோட இருக்குது, ஆத்மா சுத்தி ஏதோ நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. ஆக அந்த பேய் பிசாசை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அது நான் சமீபத்தில் ஒரு புத்தகம் படித்தேன், நம்ம நிறைய முறை படிச்சிருக்கிறேன். அதில் பேய் பிசாசை பற்றி பாபா என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்க்கலாம். அந்த புத்தகம் பாபாவோடு ரிணானு பந்தம். நீங்கள் அந்த புத்தகத்தை நிறைய பேர் படிச்சிருக்கேன், தமிழில் இருந்தால் வாங்கி படிங்க. அதில் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க, தீய ஆவியாக லீலைன்னு போட்டு இருக்கிறார். அதில் வந்து பேராகிராஃப் மட்டும் படிக்கிறேன். இங்கிருந்து எழுந்திரு என்று எதிர்க்கும் முகமாக ஒரு அதிகார தோரணையில் ஒரு உரத்த குரல் கேட்டது. அந்த பக்தர் யாராவது இருக்கிறார்களா என்று சுற்றுமுற்றும் பார்த்தார். ஒருவரும் காணவில்லை. எனவே தனக்கு இப்படி கட்டளையிட்டது நபர் எங்கே என்று வியந்து குழம்பி போனார். அன்றைய தினம் பௌர்ணமி என்பதால் அவரால் எல்லாவற்றையும் தெளிவாக பார்க்க முடிந்தது. நில ஒளியில் நிலம் பட்ட பகலை போல் மின்னியதால் தரையில் ஒரு குண்டூசி கிடந்தால் கூட தெரியும் அளவிற்கு வெளிச்சம் இருந்தது. நள்ளிரவு நடு இரவு முடிந்து சிறிது நேரம் ஆயிருக்கும். அந்த வேளையில் பக்தர் தன் இயற்கை கடனை கழிப்பதற்கு வெளியே வந்திருந்தார். அவர் தீட்சத் வாடாவிற்கு பின்புறம் இருந்த ஆலமரத்திற்கு பின்னால் ஒதுங்கியிருந்தார். சிறிது நேரத்திற்கு பிறகு உதிர்ந்த இலைகளில் ஏதோ ஊர்ந்து போவதை சத்தம் கேட்டார். ஒருவேளை அது பாம்பாக இருக்கும் என்று அந்த பக்தர் உஷாரானார். அப்போது அங்கு ஒரு ஆவி பேய் நிற்பதை கண்டார். அது மனிதனைப் போல் வெள்ளை நிற உடை அடி அணிந்திருந்தது. அந்த பேய் மீண்டும் பேசியது, இது என்னுடைய பகுதி, இங்கிருந்து போய்விடு. இதனால் சற்றும் பயந்த அந்த பக்தர் அது பேசுவதை உன்னிப்புடன் கவனித்தார். அது தொடர்ந்து, நீ அந்த கிழவனின், அதாவது பாபாவின் கருணையின் பாதுகாப்பிலும் மிகுந்த நம்பிக்கை வைத்திருக்கிறாயா என்றது. அது சொல்லப்பட்ட உடனே எழுந்து நின்ற அந்த பக்தர் அமைதியாக, ஆமாம், என் அருகில் வந்து நீ யார் என்று முகத்தை காட்டு பார்க்கலாம் என்றார். அந்த பேய் அருகே நெருங்கி வரத் தொடங்கியது. பக்தருக்கு இரண்டு அல்லது மூன்று அடி இருக்கும்போது அந்த பக்தர், அங்கேயே நில், இல்லாவிட்டால் நான் பாபாவை கூப்பிடுவேன், அவர் உன்னை எரித்து சாம்பலாக்கி விடுவார் என்று எச்சரித்தார். இதை கேட்டவுடன் மரத்திற்கு மேலே எழும்பிய அந்த பேய் அப்படியே மறைந்து போனது. அந்த பக்தர் தன் அறைக்கு திரும்பினார். முதலில் தன் தாயாரிடம் இந்த சம்பவத்தை சொல்லலாம் என்று கருதினார். தாயார் பயந்து விடுவார் என்று அஞ்சி அமைதியாக இருந்து விட்டார். அடுத்த நாள் காலையில் வழக்கம்போல் குளித்து முழுகி துவாரகமாய்க்கு சென்று பாபாவை நமஸ்கரித்து அமைதியாக கீழே அமர்ந்தார். அப்போது பாபா, பாவு, நேற்றிரவு என்னை பார்த்த என்ன பார்த்தாய் என்று பாபா கேட்டார். பாபா பாபா நான் ஒரு பேயை பார்த்தேன் என்றார் அந்த பக்தர். பிறகு பாபா சொன்னார், அரே பாவு, அது நான் தான். குழப்பமடைந்த பக்தர், இல்லை பாபா, அது ஒரு பேய், நான் கூட அதனுடன் பேசினேன் என்று பதிலளித்தார். அதற்கு பாபா, அது நான் தான் பாவு, நீ வேண்டுமானால் உன் அம்மாவிடம் கேள் என்றார். அந்த பக்தர் அருகில் இருந்த அன்னையை திரும்பி பார்த்தபோது அவர், ஆம், எல்லாவற்றிலும் பாபா உள்ளார். மனிதன், பறவை, விலங்கு, ஏன் பேய்களில் கூட பாபா உள்ளார் என்றார். தவிரவும் பேய்களும் பாபாவின் கட்டுப்பாட்டிலே உள்ளன. ஆக ஜோகிந்திர தர்கட் என்ற அந்த பக்தர் இதன் மூலம் விலைமதிக்கமுற்ற பாடத்தை கற்றறிந்தார். உண்மையிலே எவ்வளோ பெரிய விஷயத்தை அழகாக சொல்லியிருக்கிறாங்க சாய்ராம். ஒருத்தர் என்ன பண்ணுவார், ஷீரடிக்கு வந்திருப்பார். அவர் தங்கி இருக்கும்போது இயற்கை கடனை கழிக்கலான்னு வெளியே போகும்போது ஒரு ஆலமரத்துக்கு பின்னாடி போயிருக்கிறாரு. அன்றைக்கி பௌர்ணமின்றதுனால மிகப்பெரிய வெளிச்சமாக இருக்குது. அவ்வளோ வெளிச்சத்தில் உட்காந்துருக்கும் போது யாரோ பேசுகிற மாதிரி கேட்குது. அப்போ ஒரு உருவம் ஏன் ஏன் இங்கே வந்து உட்கார்ற, எழுந்து போகணுன்னு உடனே சொல்லுவார், நீ அந்த பாபாவை நம்புறியா? நான் எழுந்து, ஆமாம் நான் நம்புகிறேன், அப்போ நான் உங்ககிட்ட வரேன்னு சொல்லி ஏதோ ஒரு உருவம் கேட்குது. வரும்போது கிட்ட வந்தீங்கன்னா பாபா கிட்ட சொல்லி உன்னை எரிச்சிருவான்னு சொன்னோடனே அது பயந்து மேலே பறந்து போகிற மாதிரி இருக்குது. இதை நைட்டே வந்து அம்மா கிட்ட சொன்னால் பயந்துருவாங்கன்னு சொல்லி சொல்லாமல் இருப்பார். காலையில எழுந்து துவாரகமாக்கி பாபா கிட்ட போகும்போது, பாபு நேற்று என்னத்தை பார்த்தேன்னு, அதாவது இவர் சொல்லவே இல்லை, ஆனால் பாபா கரெக்டாக சொன்ன, நேற்று நைட்டு நீ என்னத்தை பார்த்த? பாபா நான் பேயை பார்த்தேன்னு சிசினே சொல்லுவார். டேய் அது பேய் இல்லைடா, நான் தாண்டான்னுவார். உண்மையிலே நான் தாண்டான்னுவார். இல்லை நான் அது கூட பேசணும் பாபான்னொன்னே, நான் சொல்கிறத நீ நம்பலையா, நீ எங்கள் அம்மாவை கேளுன்னுவாங்க. அவங்க அம்மா கிட்ட அவங்க அம்மா ஒரு தெளிவான பதில் சொல்லுவாங்க சாய்ராம். அதான் உண்மையான வார்த்தை. பேயிலேயும் இருப்பான், விலங்கிலையும் இருப்போம், நாயிலையும் இருப்போம், சகல ஜீவராசிகளும் பாபா இருக்கிறார். நீ எதை கண்டியும் பயப்பட வேண்டாம், ஏன்னா அப்பா எல்லாத்துலேயும் இருக்கிறார். நீ நினைச்சா உனக்கு எந்த துன்பும் வந்து நெருங்காதுன்ட்டாங்க ஒரே வார்த்தையில. உண்மையிலே பேய் இருக்கா இல்லையா இந்த விவாதத்துக்குள்ள நாம போக வேண்டாம். கடவுள் நம்ம கூட இருக்கிறார். பேயை கூட நீங்க பாபாவை பார்த்தீங்கன்னா நம்மளை விட்டு விலகி போயிடும்னுவாங்க. ப பேய் மேல நம்பிக்கை இருக்கிறவங்க, ஆவி மேல நம்பிக்கை இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே சத்குரு நம்மளோட இருக்கிறார் அப்படின்னா அது கூட நமக்கு நன்மை செஞ்சுட்டு போகணுவாங்களாம். எந்த தீமையும் செய்யாது. பேய் இருக்கா இல்லையா என்பது வேற சப்ஜெக்ட். நம்புறவங்களுக்கு அதையும் மாற்றக்கூடிய சக்தி, அந்த கெட்ட ஆவியா பேய் பிசாசு இது எல்லாத்தையும் மாற்றக்கூடிய சக்தி கொண்டவர் பாபா. அந்த மிகப்பெரிய உண்மையை தான் இந்த அந்த பக்தர் மூலம் நமக்கு உணர்த்தி இருக்கிறார். அது பேய் இல்லடா, அது நான் தான்டான்னு சொல்வார்ல. நீ பார்க்கிற விதத்தில் என்னை முழுமையாக நம்பி அந்த பேயை பார்த்தீங்கன்னா அந்த பேயும் நானாக உனக்கு காட்சி கொடுப்பேன். சகல ஜீவ ராசிகளிலும் நான் இருப்பேன் என்பதை பாபா இதன் மூலம் நமக்கு உணர்த்தி இருக்கிறாரு. எனவே பேய் பிசாசு இதை பார்த்து நாம் வந்து கற்பனையாகவும் கூட பயத்தில் இருக்க வேண்டாம். காரணம், சத்குரு நம்ம கிட்ட இருக்கிறார் சாய்ராம். அவர் இருக்கும்போது எந்த ஒரு கெட்ட சக்திகளும் நம்மளை நெருங்காது, கெட்ட எண்ணங்கள் நெருங்காது. அப்படிப்பட்ட எண்ணங்கள் நெருங்கினாலும் நம்மளை விட்டு அதை காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய சக்தி நம்மளோட இருக்கிறார். எனவே அப்பாவை பரிபூர்ணமாக நம்புங்க, வாழ்க்கையில சந்தோஷமா இருங்க. அப்பா இன்னைக்கு உங்களுக்கு சொன்ன மிகப்பெரிய மெசேஜ், இந்த மாதிரி எண்ணத்துல இருக்கிறவங்க, தேவையில்லாத மன ஓட்டத்துல இருக்கிறவங்க, மிகப்பெரிய சக்தியா இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே அப்பா சகல ரூபத்திலும் இருப்பார். அப்பாவை முழுமையாய் நம்பினால் நாம் அந்த எந்த ஒரு கெட்ட சக்திகளும் இல்லாம இந்த பேய் பிசாசுல இருந்து விடுதலை நீங்க சீக்கிரம் வெளியே வந்துடுவீங்க. ஏன்னா சகலமும் அவரே, சத்குருவும் அவரே. ஓம் சாய்ராம்.